இந்திய ஒப்பந்த சட்டம் பற்றிய ஒரு அறிமுகம் பார்க்க போகிறோம். அதாவது இந்திய ஒப்பந்த சட்டத்தில் வந்து இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்திய ஒப்பந்த சட்டத்தின் ஒரு தன்மையை பார்ப்போம். ஓகேவா? அதாவது இந்தியாவிற்கு பொருந்தி வந்த 1726ஆம் ஆண்டின் ஆங்கிலேய ஒப்பந்த சட்டம்னு ஒன்று இருக்குது. ஆங்கிலேய ஒப்பந்த சட்டத்தை மாதிரி தான் இதில் மாற்றினாங்க. ஆங்கில ராஜ்ய காலத்தில் இந்திய நாட்டின் வட்டார சூழலுக்கு பொருந்தக்கூடிய ஆங்கில ஒப்பந்த சட்டமானது முதலாம் ஜார்ஜ் மன்னரால் கிழக்கிந்திய நிறுவனத்தில் 1726ஆம் ஆண்டில் வந்து வழங்கப்பட்ட பட்டயத்தால், அதாவது பட்டய சட்டம்னு சொல்லுவாங்களா, சென்னை, பாம்பே, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் பெருநகரங்களில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னிட்டு 1781ஆம் ஆண்டில் வந்து பிரிட்டன் பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட தீர்வகை சட்டமானது இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்களுக்கிடையே மரபுரிமை மற்றும் வாரிசுரிமை மற்றும் ஒப்பந்தங்களை குறித்து விஷயங்களை பெறுவதிலிருந்து எடுக்கப்பட்டது என்பதை தெரிகிறது.